ॐ नमः शिवाय।
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சோபகிருது வருடம் மாசி மாதம் ஆறாம் நாள் அருமையான ஞாயிற்றுக்கிழமை எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு நேரங்கள்ல இருந்தால் அப்படியே வெளியில் போயிட்டு அப்படியே போய் அப்படியே சாமி கும்பிட்டு மாலை நேரத்தில் நாலரை டு ஆறு ராகு காலம் வரும். போய் துர்க்கை அம்மனுக்கு ஒரு விளக்கு போட்டு, காலபைரவருக்கு ஒரு விளக்கு போட்டு சந்தோஷமாக சாமி கும்பிட்டு அப்படியே யாராவது இல்லாதவர்கள் இருவருக்கு பசியாற்றி விட்டு மகிழ்ச்சியாக வாருங்கள். இந்த நேரத்தில் நம்ம கபிஸ்தலம் வாசுதேவன் அவர்களுக்கும் நம்முடைய செல்தார் அவர்களுக்கும் நம்ம வந்து ஒரு பெரிய நன்றி சொல்கிறதுக்கு காத்திருக்கிறோம். ஏன்னா அவ்வளோ ஒரு அன்பு, அப்படியே ரொம்ப அன்பாக மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. எனக்கு தஞ்சாவூரில் கிடைச்ச பொக்கிஷங்களில் மிகப்பெரிய பொக்கிஷங்கள் இவங்கெல்லாம். நம்ம ஐயப்பன் ஒரு பெரிய ஒரு பொக்கிஷம் தஞ்சாவூரில், செல்தார் அதே போல் கபிஸ்தலம் வாசுதேவன் தஞ்சாவூரில் நம்ம தசிஸ், இவங்கெல்லாம் வந்து இளவரசன், இவங்கெல்லாம் வந்து நமக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். தஞ்சை மண் நமக்காக அளித்த அன்பர்கள். டக்குன்னு ஒரு அவங்க அவங்க செய்த ஒரு சில ஒரு சில செயலால் டக்குன்னு எனக்கு ஞாபகத்து வந்துச்சு. அதை வந்து சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். பஞ்சாங்கம் என்ன சொல்கிறது பார்ப்போம். திதி, யோகம், கரணம், நாள், நட்சத்திரம். பிற்பகல் ஒன்று பத்து வரைக்கும் நவமி திதி இருக்கிறது. அதன் பின்பு வளர்பிறை தசமி திதி. இன்று பிற்பகல் ஒன்று ஐம்பத்தி ஏழு வரைக்கும் ரோகிணி நட்சத்திரம். அதன் பின்பு மிருகசீரிசம் நட்சத்திரம் இருக்கிறது. ரோகிணிக்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் பூரட்டாதி. மிருகசீரிசத்துக்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் உத்திரட்டாதி. ரோகிணியில் பிறந்தவர்கள் பூரட்டாய நட்சத்திரத்துக்காரர்களோடு இன்று மேக்சிமம் எந்த தொடர்பும் வைத்துக் கொள்ள வேண்டாம். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உத்திரட்டாய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களோடு இன்று முக்கியமான வேலைகள் எதுவும் செய்ய வேண்டாம். மாலை நாலு பதினேழு வரைக்கும் வைத்திருதி நாமயோகம். வைத்திருதி நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் புனர்பூசம், யோகாதிபதி குரு, அவயோக நட்சத்திரம் உத்திராடம், அவயோகி சூரியன். அதன் பின்பு விஸ்கம்பம் நாமயோகம். விஸ்கம்பம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் பூசம், யோகாதிபதி சனி பகவான், அவயோக நட்சத்திரம் திருவோணம், அவயோகி சந்திரன். அதிகாலை ஒன்று முப்பத்தி ஒன்று வரைக்கும் பாலவகரணம் ராகு. அதன் பின்பு ஒன்று பத்து வரைக்கும் கௌளவகரணம் சனி. அதன் பின்பு தைத்துளை கரணம் சுக்கிரன். இந்த இருபத்தி ரெண்டாம் நட்சத்திரம் சொல்கிறது எதுக்கு அப்படின்னா, உங்கள் நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு இருபத்தி ரெண்டாம் நட்சத்திரத்துக்காரங்களோடு புதிய வேலை எதுவும் துவக்க வேண்டாம் அப்படிங்கிறதான் நம்ம இதை சொல்ல வர்றோம். நீங்கள் அதுக்காக வந்து நான் அவங்களோட பார்ட்னராக இருக்கேன், கணவன் மனைவியாக இருக்கோம் அப்படின்றக்கா வீட்டில் பேச மாட்டேன், சாப்பிட மாட்டேன்லாம் ஆரம்பிச்சிடாதீங்க. அப்படி இல்லை, புதுசாக ஏதேனும் தொடங்குறது. நான் இன்றைக்கி வந்து புதுசாக ஒருத்தரை போய் பார்க்க போகிறேன், நான் ரோக நட்சத்திரம் பூரட்டாதியில் பிறந்த என் நண்பரை கூட்டிகிட்டு போய் பார்க்கலாமா அப்படின்னா இன்றைக்கி வேண்டாம், அவ்வளோதான். அந்த ரோகிணி அன்னைக்கு வேண்டாம், அதுதான் விஷயம். அதை மட்டும் தவிர்த்துருங்க அப்படிங்கிறதான் விஷயமே. வாங்க, இருபத்தி ஏழு ந நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் என்ன சொல்கிறது பார்ப்போம், வாருங்கள்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஏன்னா அடுத்த மூன்று ஜாமம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நான்காம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. ஆந்தை படுபக்ஷி. முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். நீங்கள் அன்றாட வேலையை மட்டும் செய்து கொள்ளுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு பிடித்தமான தெய்வத்தை வணங்குங்கள். இன்றைய நாள் இறை வழிபாட்டுக்கு உண்டான நாளாக இறைவனோடு கலந்திருங்கள், எம்பெருமானோடு. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் மிக சிறப்பாக துவங்குகிறது. அடுத்த இரண்டு ஜாமம் சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் ரொம்ப சிறப்பாக துவங்குகிறது. அரசு வேலையில் துவங்குகிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்களுடைய பறவை துயில். முக்கியமான வேலைகள் இருந்தால் தவிர்த்துருங்க. நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த அதிகாலை நேரத்தில் இந்த பறவை துயிலில் இருக்கும்போது நீங்கள் டிரைவிங் சம்மந்தமான வேலைகளை வச்சுக்காதீங்க. ஏன்னா மற்ற வேலைகள் கூட முன்ன பின்ன இருந்தால் பரவாயில்ல, டிரைவிங் சம்மந்தமான வேலை இருந்தால் நூறு சதவீதம் இந்த நேரத்தில் தவிர்த்து விடுங்கள். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் இரண்டாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை, பிறகு பார்த்து கொள்ளலாம். மூன்றாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் பொன்னான மாலை வேலை உங்களுக்கு நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை, இறை வழிபாட்டோடு துவங்குங்கள் இந்த பொன்னான காலை வேளையை. இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் இந்த மதிய வேளை சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி.
ஏழாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு நூறு சதவீத வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. அதிகாலை வேளையில் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் கொஞ்சம் அரசு வேலையிலேயே தூங்கிவிடுங்கள். அது மிக மிக உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயமாக இருக்கும். இது வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருந்ததுன்னு பார்த்தோம். ரொம்ப மகிழ்ச்சியாக போய் கொண்டிருக்கிறது. வாருங்கள், திங்கட்கிழமை எப்படி இருக்கிறது பார்ப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabanandhar.
ॐ नमः शिवाय।